ஒருவருடைய வாழ்க்கையில் வந்து போட்டி பந்தயங்கள் இல்லைன்னா அந்த போட்டி தேர்வு எழுதுறாங்களே எக்ஸாமு, அந்த மாதிரி, இல்லை விளையாட்டு துறையில் ஏதோ ஒரு துறையில் வந்து போட்டி போடுறது, அந்த மாதிரி விஷயத்தில் ஒருவர் இறங்குனான்னா அவர் எப்பொழுதும் வெற்றி வாய்ப்பை பெற்றுக்கொண்டே இருக்கிறார் அப்படின்றத வந்து ஜாதக அமைப்பில் எப்படி பார்க்கலாம், எப்படி சொல்லலாம் அப்படின்றத சுகர் நாடியில் வந்து மிக எளிமையாக சொல்லும். அதாவது லக்கணத்திலிருந்து மூன்றாம் இடத்தில் ஒரு கிரகம் ஆட்சி உச்சம் இந்த மாதிரி தன்மையில் இருந்ததுன்னு வச்சுங்க, கேந்திர திரிகோணங்களில் இருந்தால் அவர் வந்து வெற்றி வாய்ப்புகளை பெற்றுக்கொண்டே இருப்பார். இப்போ உதாரணத்துக்கு விருச்சிக லக்கணம், மூன்றாம் இடத்தில் செவ்வாய் வந்து உச்சமடைகிறார். அவர் நின்ற கால அதிபதி திருவோணம். அந்த அதிபதி வந்து ஏழாம் இடத்தில் வந்து உச்சமடைகிறார், ரோகிணியில் சந்திரன். இந்த அமைப்பு எப்படி இருக்குன்னா அவர் எப்பொழுதும் சமுதாயத்தில் போட்டி பந்தயம் தேர்வுகளில் கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பை பெற்றுக்கொண்டே இருப்பார்.